வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு மிகப்பெரிய அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதாவது அஃபோர்டபுள் ப்ரைஸில் வரக்கூடிய இ-Stamp Printer. இ ஸ்டாம்ப்னா குழப்பங்கள் நிறைய வரலாம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கியிருப்பீங்க. ஒரு சொத்தை எழுதுறதுக்கு, அப்புறம் வீடு வாடகைக்கு வாங்கும்போது அக்ரிமெண்ட் போடுறதுக்கு 10 ரூபா பத்திரம், 20 ரூபா பத்திரம், 50 ரூபா பத்திரம், சாரி 100 ரூபா பத்திரம், 500 ரூபா பத்திரம், 1000 ரூபா பத்திரம், இந்த மாதிரி பத்திரத்தை பிசிக்கல் ஃபார்மேட்டில் போய் பத்திரம் விற்கக்கூடிய ஆட்கள் வெண்டார்கிட்ட போய் வாங்கி நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்க ஃபிசிக்கல் ஃபார்மேட்டில். இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இ ஸ்டாம்ப், அதாவது இந்த மாதிரி பிரிண்டர் மூலிமா பத்திரத்தை வந்து உங்களுக்கு இ ஸ்டாம்புங்கிற பேரில் பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு போய் தான் நீங்கள் டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் போயிட்டு இப்போ மேரேஜ் என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதாக இருந்தாலும் சரி தான், பத்திரம்னு கேட்டாங்கன்னா இந்த இ ஸ்டாம்பை தான் நீங்கள் வாங்கி, அந்த இ ஸ்டாம்ப் எப்படி இருக்குங்கிற லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இந்த மாதிரி பிரிண்டரை பயன்படுத்தி தான் அதை பிரிண்ட் பண்ணி வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துருச்சு. அதாவது டிஜிட்டல் உலகத்துக்கு வந்துட்டோம். ஸோ அந்த பிரிண்டர் தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பிரிண்டரை பொறுத்த மட்டும் எல்லா பிரிண்டராலையும் இ பத்திரத்தை பிரிண்ட் பண்ண முடியாது, இ ஸ்டாம்பை பிரிண்ட் பண்ண முடியாது. ஒரு சில குறிப்பிட்ட மாடல்கள் மட்டும்தான் இதுக்கு சப்போர்ட்டடாக வரும். அதில் சப்போர்ட்டான ஒரு பிரிண்டர் தான் இன்றைக்கி நான் உங்களுக்காக செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ லைட்டாக உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பேசிக்கான சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நாலேஜபிளான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல்லாக பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க, சரியா? இனி ஃபுல்லாக பாருங்கள் நண்பா. இந்த இ பத்திரம் பிரிண்ட் பண்ணுறது எல்லாமே லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போதைக்கு அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். அதாவது பேக்கை பிரித்ததுக்கப்புறம் என்னென்ன வருது, இந்த பிரிண்டர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கிடைக்குங்கிறத காமிக்கிறேன். இந்த அட்டைப்பெட்டியை நம்ம பிரித்தோம்னா அந்த கார்ட்போர்ட் பாக்ஸை பிரிக்கும் போது டாப்பில் பார்த்தீங்கன்னா பவர் கேபிள் ஒன்று தந்திருக்கிறாங்க. அப்புறமா ஒரு USB cable, அதாவது டேட்டா கேபிள் தான், பிரிண்டரில் இருந்து கம்ப்யூட்டருக்கு கனெக்ஷன் கொடுக்கறதுக்கான கேபிள். ஸோ இந்த ரெண்டு கேபிள் உங்களுக்கு டாப்பில் தந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த பிரிண்டரை வந்து கம்ப்யூட்டர் கூட கனெக்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி தான், லேப்டாப் கூட கனெக்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி தான், அதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஒரு சிடி கொடுப்பாங்க. அதில் டிரைவர் சாஃப்ட்வேர் இருக்கும். டிரைவர் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணால் மட்டும் தான் பிரிண்டர் வந்து பிசி கூட இல்லைனா லேப்டாப் கூட கனெக்ட் ஆகும். அந்த சிடி ஒன்று தந்திருக்காங்க. அப்புறமாட்டு யூசர் மேனுவல், தென் பிரிண்டர். இந்த பிரிண்டரோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரைஸை பற்றி நம்ம அப்புறமா பேசிடலாம், ஏன்னா நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இந்த பிரிண்டர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, குட்டியாக சூப்பராக இருக்குது. அதாவது டிசைன்ஸ் வைஸ் ஒரு அழகு சாதன பொருட்கள் மாதிரி அதோட வடிவமைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ ஒரு கடைகளில் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ரொம்ப அட்ராக்ஷனாக, இப்போ ஒரு யூசர் வராங்கன்னு வச்சுப்போம் கடைக்கு, ஒரு ரொம்ப அட்ராக்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரி வடிவமில் இந்த பிரிண்டரை வந்து தந்திருக்கிறாங்க. அது ஒரு பாசிட்டிவான விஷயம், சரியா? இந்த பிரிண்டரை நம்ம எதுக்கு வாங்குகிறோம்? இது வந்து இ-Stamp பிரிண்டர்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இ ஸ்டாம்பை பிரிண்ட் பண்ணுறதுக்கு வாங்குகிறோம். இந்த பிரிண்டரை நம்ம ஏன் சூஸ் பண்ணுறோம், அதை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது எல்லா பிரிண்டராலையும் இ ஸ்டாம்பை பிரிண்ட் செய்ய முடியாது. ஒரு சில குறிப்பிட்ட மாடல் பிரிண்டர்களால் மட்டும்தான் இ ஸ்டாம்பை வந்து பிரிண்ட் செய்ய முடியும்.
அப்படி பார்க்கும்போது மார்க்கெட்டில் இ-ஸ்டாம்பு பிரிண்டர்னு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் சொல்லுவாங்க, 40,000 ரூபாய் சொல்லுவாங்க, 50,000 ரூபாய் சொல்லுவாங்க, 70,000 ரூபாய் சொல்லுவாங்க. ஸோ அப்படி ப்ரைஸ் லிஸ்ட் அந்த அதாவது மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மார்க்கெட்டை மொத்தமாக அடிக்கிற மாதிரி ஒரு பிராண்டு வராங்க, பேந்தம். பேந்தமில் P3300 series. இந்த சீரீஸில் இந்த மாடலுக்கு மட்டும்தான் ஸ்டாம்பு, அதாவது இ-ஸ்டாம்பு பிரிண்ட் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி, அதாவது அந்த வசதி இந்த பிரிண்டருக்கு மட்டும்தான் இருக்குது. இந்த பிரிண்டரோட லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். இது வந்து குறைந்த ரேட்டு பிரிண்டர். அதாவது இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாயிலேருந்து 16,000 ரூபாய் இந்த ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்கும். ஒவ்வொரு செல்லரும் ஒவ்வொரு ப்ரைஸில் விற்பாங்க. இந்த சீரீஸில் வரக்கூடிய இ-ஸ்டாம்ப் பிரிண்ட் பண்ணக்கூடிய அந்த மாடலோடைய லிங்க் மட்டும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரியா, மாற்றி வாங்கிடாதீங்க. வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக நான் கொடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு லிங்கை போய் கிளிக் பண்ணி வேணும்னா வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் எனக்கு வந்து பைசா ஒரு பிரச்சனை கிடையாது. எனக்கு எவ்வளோ வேணாலும் நான் காசு இன்வெஸ்ட் பண்ணுவேன்னா 20,000 ரூபாய் பட்ஜெட், 30,000 ரூபாய் பட்ஜெட்லாம் பிரிண்டர் இருக்குது, இ-ஸ்டாம்ப் சப்போர்ட்டட். அதோட பட்டியல், கம்ப்ளீட் பட்டியல் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பிரிண்டரில் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். சரியா, இதோட அட்வான்டேஜ் உங்களுக்கு தெரியும். ப்ரைஸ் வந்து பாதிக்கு பாதி விலை தான் வருது. தென் டிசைன்ஸ் வைஸ் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. டெக்னாலஜி வைஸ் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஃபஸ்ட்டு அந்த டெக்னாலஜி விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எப்படி நம்ம பேப்பர் லோட் பண்ணுறது, லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு ஒரு இ-ஸ்டாம்பை பிரிண்ட் பண்ணி காமிக்கிறேன். இது எப்படி பிரிண்ட் ஆகுதுங்கிறத நீங்கள் பாருங்கள். இ-ஸ்டாம்ப் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரியா நண்பா, டெக்னாலஜி வைஸ் பார்த்துடலாம். இதில் வந்து உங்களுக்கு ஹை ஸ்பீட் பிரிண்டிங் சப்போர்ட் இருக்குது. அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பிரிண்ட் எடுக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த பிரிண்டர் மூலியமாக அதை பண்ணிக்கலாம். அந்த வசதி இதில் தருது. அதே மாதிரி இதோட டிசைன்ஸு, அதாவது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் பண்ணியிருந்தாங்க. தென் இதோட வடிவமைப்பு, அதோட என்ஜின் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா பேப்பர் வந்து சிக்காத மாதிரி பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் நம்ம பிரிண்டர் மூலிமா இப்போ டூப்ளிகேட் பேப்பர் நிறைய மார்க்கெட்டில் வருது. அந்த பேப்பர் எல்லாமே சிக்கும். ஸோ அந்த பேப்பரும் சிக்காமல் இருக்கிறதுக்கு அதோட டிசைன் அப்புறம் என்ஜின் அந்த மாதிரி இதில் பண்ணியிருக்கிறாங்க. சரியா, இதுக்கப்புறமா ட்ரம் உங்களுக்கு செப்பரேட்டாக தந்திருக்கிறாங்க, டோனரும் உங்களுக்கு செப்பரேட்டாக தந்திருக்கிறாங்க. இது ஒரு பாசிட்டிவான விஷயம். இனி இதை வந்து கையாளுறது ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே தந்திருப்பாங்க. இங்கே பாருங்கள், ட்ரேயை வந்து எடுக்கிறேன் பாருங்கள். இந்த ட்ரேயை வந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் தான் நம்ம பேப்பர் வந்து லோட் பண்ணணும். பேப்பரோடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் அங்கே தந்திருப்பாங்க. ஒரு கிளிப் மாதிரி தந்திருப்பாங்க, ப்ரெஸ் டைப் கிளிப்பு. அந்த கிளிப்பை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்களுக்கு பேப்பருக்கு ஏற்ற மாதிரி லீகல் பேப்பரா இல்லை A4 பேப்பராங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறமாட்டு அதில் பேப்பர் லோட் பண்ணதுக்கப்புறம் உள்ளாடி வந்து நீங்கள் போட வேண்டியதுதான். அதாவது ட்ரேயை வந்து கரெக்டாக மாட்டினீங்கன்னா பேப்பர் அங்கே கரெக்டாக அந்த ட்ரேயில் வந்து ப்ராப்பராக கனெக்ட் ஆகிருக்கும். இதுக்கப்புறமாட்டு இங்கே பாருங்கள், ட்ரம்மை காமிக்கிறேன் பாருங்கள். ட்ரம்மை வந்து எடுத்ததுக்கப்புறமா இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ட்ரம்மு தனியாக இருக்குது, டோனர் தனியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா அதில் கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்கும். அதை ரிமூவ் பண்ண வேண்டியதான். ரிமூவ் பண்ணதுக்கப்புறமாட்டு டோனரை வந்து கனெக்ட் பண்ண வேண்டியதான். உள்ளாடி இன்சர்ட் பண்ணி அதை கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு அதை லாக் பண்ணணும். லாக் பண்ணதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். எப்படி இருக்கும்னா, அதாவது பவர் கேபிளை வந்து பவர் போர்ட்டில் கொடுத்ததுக்கப்புறமாட்டு டேட்டா கேபிள் இருக்கும், பிரிண்டர் கேபிள். அந்த பிரிண்டர் கேபிளை வந்துட்டு பிரிண்டர்லேயும் பிசியில் USB board தந்திருப்பாங்க. அதில் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமாட்டு சிடி தந்திருப்பாங்க. சிடி தந்ததுமே அந்த சிடியை வந்து சிடி டிரைவில் போட்டு ஓப்பன் பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக அது ஆட்டோ ரன் ஆயிரும். ரன் ஆனதுக்கப்புறம் பிரிண்டர் வந்து ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே டிடெக்ட் ஆயிரும். டிடெக்ட் ஆனதுக்கப்புறமா ஒரே ஒரு பட்டன் தான் இருக்கும், ஒன் கிளிக் இன்ஸ்டாலேஷன் சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வேறு எதுவுமே கேட்காது, அது பாட்டுக்கு அதுவே எல்லா வேலையும் பண்ணிடும், இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துரும். ஸோ அப்போ ஒரு இன்ஸ்டலேஷன் சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் தேவைங்கிறது அவசியம் கிடையாது. இதுவே இன்ஸ்டால் பண்ணி முடித்து வேலையை தந்துடும். சரியா? இதுக்கப்புறம் பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மெயினாக இந்த பிரிண்டர் வந்து நான் ஏன் வந்து எடுத்து ரிவ்யூ பண்ணேன்னா, நிறைய பேர் காசை வந்து 30,000 ரூபா 40,000 ரூபான்னு சொல்லிட்டு அதை வேஸ்ட்டாக இ ஸ்டாம்புக்குன்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதோட பாதி விலைன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நான் 14,000 14,500 இல்லைனா 15,000 ரூபாய் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் வருது. அப்போ பாதி காசு உங்களுக்கு சேவ் ஆகுது. அந்த காசை வேறு ஏதாவது பிஸ்னஸில் போட்டிங்கன்னா அங்கேருந்தும் உங்களுக்கு ரிசல்ட் வரும், இங்கேருந்தும் ரிசல்ட் வரும். தேவையில்லாமல் 30,000 ரூபாய் 40,000 ரூபா அழிக்கிறாங்க, காசை அழிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, அறியாத விஷயம்னால காசை கரியாக்குறாங்க. ஸோ அதை வந்து தவிர்க்கிறதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் பண்ணியிருக்கேன். சரியா? இதுக்கப்புறம் இந்த பிரிண்டரை வந்து நம்ம எப்படியும் இ ஸ்டாம்புக்கு மட்டும்தான் பிரிண்ட் பண்ண பயன்படுத்துவோம். அப்படி பார்க்கும்போது ஸ்டாம்பு டியூட்டி, அதாவது ஸ்டாம்ப் விற்கும்போது வெண்டார் எவ்வளோ காசு வாங்குவாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும், கமிஷன். அப்போ வெறும் இ ஸ்டாம்புக்கு வந்து பயன்படுத்தினீங்கன்னா இது மூலிமா நிறைய ஈல்டு வந்து கிடைக்கும், உங்களுக்கு அதிக லாபமும் கிடைக்கும். மற்ற நார்மலாக எல்லா சென்டர்லேயுமே இ சேவா சென்டர்ஸ், பிரிண்டிங், செராக்ஸ் ஷாப்பில் எல்லாத்துலேயுமே வந்து பிரிண்டர் இருக்கும். இ ஸ்டாம்புக்கு மட்டும்தான் அடிஷ்னலாக ஒரு பிரிண்டர் நம்ம வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அப்படி வரும்போது இது பெஸ்ட் ஆப்ஷன். 15,000 ரூபாய் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் பிரிண்டர் கிடைக்கிறது பெரிய விஷயம். இப்படி ஒரு பிரிண்டரை அறிமுகப்படுத்துறது தான் உங்களுக்காக இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள ஒரு அப்டேட்டும் கிடச்சிருக்கும். இனி நான் இந்த பிரிண்டர் மூலியமாக ஒரு இ ஸ்டாம்பு பிரிண்ட் பண்ணி காமிக்கிறேன். சரியா நண்பா? இந்த இ ஸ்டாம்ப் பிரிண்டிங்கை பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதாவது என்னுடைய இ ஸ்டாம்பு போர்ட்டல் உள்ளாடி போனதுக்கப்புறமாட்டு அதை வந்து இங்கே பாருங்கள், ஸ்டாம்பை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கினதுக்கப்புறம் பிரிண்ட் கொடுக்குறேன். அதுக்கு பிரிண்டர் இங்கே லோக்கலில் வந்து இருக்கக்கூடிய பிரிண்டர் வந்து சப்போர்ட்டட் மாடல்ஸ் தான் சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதோட லிஸ்ட்டை வந்து இங்கே பண்ணிடும். லிஸ்ட் பண்ணதுமே இங்கே பாருங்கள், P3300 series வருதா? இதை ஜஸ்ட் பிரிண்ட் கொடுக்கும்போதே மெசேஜ் போயிடும், அதாவது சிக்னல் போயிடும். அதாவது ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் அங்கே பைபாஸ் ஆகும். பிரிண்டரில் இருந்து உங்களுக்கு அவுட்புட் வரும். அதாவது இ ஸ்டாம்ப் இப்போ பிரிண்ட் ஆகி வெளியே வரும். இ ஸ்டாம்பை நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்களா தமிழ்நாடுன்னு இருக்கா? இதுதான் இ ஸ்டாம்ப். இவ்வளோ தான். இனி ஃப்யூச்சரில் ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கணுன்னா இ ஸ்டாம்பு தான் வாங்குவீங்க. ஃபிசிக்கல் ஃபார்மேட்டாக இப்போ வந்து நீங்கள் வாங்கக்கூடிய ஸ்டாம்பெல்லாம் வாங்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி வெண்டார்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அங்கே போய் நீங்கள் ஸ்டாம்பு வாங்க வேண்டியது இருக்கும். இதை மாதிரி இ-சேவா சென்டர் வச்சுருப்பாங்க, CSC Center வச்சுருப்பாங்க. இ ஸ்டாம்பு பிரிண்டர்னு சொல்லிட்டு உங்கள் காசை கரியாக்காதீங்க. இந்த மாதிரி சீப்பான பிரிண்டர் மார்க்கெட்டில் இருக்குது. உங்களுக்காக, உங்களுக்கு அவேர்னஸ் தர்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா காசை இதுக்கு மேலே நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. 30,000 50,000 70,000 சொல்லிட்டு கஷ்டப்படுற காசை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பயனுள்ள அப்டேட் நான் கொடுத்துட்டேன் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு பயனுள்ள அப்டேட்டில் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.